Shanmugam bharani சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரத்னாக்குலேருந்து எல்லாருக்கும் வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. வெங்கடேஷ் வந்து தப்பிச்சு போகலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வந்து வெங்கடேஷ் வந்து தப்பிச்சு போகிறது தெரிஞ்சவனும் வந்து எஸ்கேலேருந்து எல்லோரும் வந்து மாதம் வந்து தடுக்கிறாங்க. வெங்கடேஷுக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை. என்னடா அது எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சா, அப்போனா சண்முகத்துக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும், இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது எல்லாரும் வந்து நீ தான் காரணமாடா அப்படின்னு சொல்லி நம்ம ரத்னா வந்து வெங்கடேசன் வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இனிமேட்டு இங்கே அடி வாங்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு வெங்கடேசன் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஏலே யாராவது எதுவும் பிரச்சனை பண்ணீங்க அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் வந்து எல்லாரையும் வந்து டிஷம் டிஷம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரத்னா வந்து கையில் வந்து ஒரு நீளமான பொருள் எடுத்து அப்படியே வெங்கடேஷை வந்து அடிக்கலான்னு வரப்போ கரெக்டாக வந்து வெங்கடேஷை வந்து பிடிச்சிட்டாங்க. ரத்னாவையும் வந்து பிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நீங்கள் நினச்சது எதுவுமே வந்து நடக்காதுடா, இனிமேட்டு நான் நினச்சது மட்டும்தான் நடக்கும். ரத்னா தாண்டா என்னோட பொண்டாட்டி, தேவையில்லாமல் என் பக்கம் வந்து எதுவும் பிரச்சனை பண்ணீங்க அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த வீட்டுக்கு நான் வந்து அமைதியாக வந்து வந்தேன்ல, அப்போ இவ எனக்கு பொங்கல் கூட வைக்க மாட்டேன்னு சொல்லிகிட்டு இருந்தா. இப்போ இவளை நான் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன், இங்கேருந்து யாரும் என்ன தடுக்க முடியாது, தடுத்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து சொன்னோன்னே யாரும் கிட்டக்க போக முடியாமல் அப்படியே தள்ளி வந்து நிற்கிறாங்க. எசைங்க வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே, என்னது என் அண்ணனுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுமா, சண்முகமே வந்தாலும் என் முன்னாடி கை கட்டி தான் நிற்கணும், வேறு ஆப்ஷனும் இல்லை வேறு வழியும் இல்லை, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து மல்லு கட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வெங்கடேஷு உடனே வந்து அங்கேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. ஒரு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து போகிறாங்க போல இருக்கு. ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. முதல்ல சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சீக்கிரம் வந்து போகலாம் மச்சான் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவன் என்ன பண்ணுவான், இங்கேருந்து வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகணும்னு நினைப்பான். வீட்டை விட்டு வெளியே போக முடியலன்னா அவன் ஏதாவது அதிரடியாக வந்து ரூம்குள்ளே போயிட்டு கதவை தாப்பா போட்டுப்பான்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் அந்த இடத்துல கேஷுவலாக அப்போன்னு பார்த்து நம்ம வைகுண்டம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏலே வீட்டில் வந்து பிரச்சனையாயிடுச்சுல, அவன் தான் இது எல்லாம் காரணம்னு தெரிஞ்சு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவனை அடித்தோமா, அவன் தப்பிச்சு போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு, அவனை அப்படியே விட்டுருக்க வேண்டியதானப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அப்படி எங்கே தான் ஓடி போக முடியும், அவன் என்ன பண்ணான் கடைசியில் அப்படின்னு சொல்லும்போது என்ன வெங்கடேஷ் வந்து என்ன முடிவு எடுத்தாப்புல, அவன் ரத்தனா வந்து கூட்டிகிட்டு போயிட்டான்ப்பா. என்னது ரத்தனாவை கூட்டிகிட்டு போயிட்டானா, லவுட் ஸ்பீக்கரில் வந்து போட்டிருக்கறனால என்னமாம்மா சொல்கிறீங்கன்னு பரணி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் ஆமாம் அவன் ரத்தனா வந்து கூட்டிகிட்டு போயிட்டான், எங்களால் எதுவும் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, ரத்னா தான் என்றைக்கு என்னோட பொண்டாட்டின்னு அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ வந்து சொல்லியிருக்காமா, என்னால் முடியல, நீங்கள் தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு தான் பரணி அவசரப்படாத அவசரப்படாத நான் சொன்னேன், வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம், அவன் அப்படியே வந்து வெளியில் வந்திருந்தா கூட அவனை பிடிச்சிருக்கலாம். பரணி வந்து ஒரு நல்ல காரியத்துக்காக தான் வந்து பேசணும்னு நினச்சா, கடைசியில் அது இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. விடுங்க பார்த்துக்கலாம், அப்படி எங்கே போவான்னு தெரியல, ரத்னாவை மட்டும் கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தா நான் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். வைகுண்டம் எசக்கிலேருந்து எல்லோரும் வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. வீரலட்சுமிலேருந்து அக்கா இது மாதிரி வந்து அவங்க கூட போயிட்டாங்களே, இப்போ அண்ணன் வந்து காப்பாற்றிடுவாங்க, இருப்பினும் வந்து அக்காவுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வந்து எனக்கும் கவலையாக இருக்குமா சூடாமணி, இது எல்லாம் நீ பார்த்துக்கிட்டா இருக்க, அவனை வீட்டுக்குள்ளேயே வந்து விட்டுருக்கக்கூடாது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, தப்பான முடிவு எடுத்தது. சண்முகம் வந்து அப்பயே சொன்னான், வெங்கடேஷ்லாம் வந்து திருப்பியெல்லாம் வீட்டுக்குள்ளே விட வேணான்னு. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து நானும் பரணியும் சேர்ந்து தான் ரத்னாவோட வாழ்க்கைன்னு நினச்சி பேசணும். ஆனால் கடைசியில் அவன் இப்படியெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுவான்னு தெரியாமையே போச்சேம்மா. இப்போ ரத்னாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தாலே போதுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து சூடாமணி ஃபோட்டோலேருந்து ஒரு பூ வந்து கீழே வந்து விழுவுது. விழுந்தோடனே எப்படி இருந்தாலும் சண்முகம் வந்து காப்பாற்றிடுவாங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அதிரடியாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.